இயேசு கிறிஸ்து ஒரு ஜெபம் பண்ண சொன்னார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக, அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். இன்றைக்கு என்ன ஆண்டவரை நான் போய் பார்க்கணும், அவர் என்ன படி அளப்பாரோ அளப்பாருன்னு வர்றதுக்கு யாருக்காக மனசு இருக்கா? இயேசு கிறிஸ்து வந்து இந்த வசனத்தை சொல்லி கொடுத்தும் இன்னைக்கும் நடக்காத விசுவாசிகள் உண்டு. ஆனால் அன்றைக்கு அதன்படியே தெரியாத சகரியா தன்னுடைய வீட்டில் அநேக போராட்டம், பிரச்சனை, கண்ணீர், கவலை, குழந்தை இல்லை. அதிகாலையிலே எழுந்திரிச்சு காலையிலே ஒரு துக்கம் வந்துருச்சு அவங்க ரெண்டு பேருக்கும், கணவன் மனைவிக்கும், நமக்கு பிள்ளை இல்லை ஏங்கிற துக்கம். சரி இருக்கட்டும், இன்னைக்கு நான் ஆசாரிய முறைமையின்படி போகிறேன், நான் எனக்காக அழுவதற்கு நேரம் இல்லை. என் தேவன் அங்கே என்ன திட்டம் வச்சிருப்பாரோ, யாருக்கு எந்த காரியத்தை கொடுப்பாரோ, நான் அவருக்குள் சுத்தமாக போகணும், பரிசுத்தமாக போகணுங்கிறதுல அந்த வீணான அழுகை எண்ணங்கள் கூட இல்லாமல் தேவன் என்ன தருவாரோ என்று அவன் உள்ளே ஆசரிப்பு கூடாரத்தில் நுழைந்தால், அதான் அன்றன்றைக்குள்ள படியை இன்னைக்கு தாரோம். இன்னைக்கு நான் இந்த காரியத்தை செய்து முடிக்கணும், நீங்கள் என்னை அங்கீகரிக்கணும். எனக்கு பிள்ளை இல்லையே நான் அழுதுகிட்டு இருக்கிறேன், ஒருவேளை இன்னைக்கு நானே இல்லாமல் கூட போகலாம், ஆகவே உம்முடைய கிருபையின்படி இறங்கும் என்று ஒப்பு கொடுத்து போனால் அன்றைக்கு முதல் தரிசனமே சகரியாவுக்கு தான். உங்களுடைய வாழ்க்கையிலையும் அன்றாட படியை ஆண்டவர்கிட்ட வாங்கும்படியா நீங்கள் எந்தெந்த நாளில் எப்படி இருக்கணுமோ அதை கரெக்டாக செய்யணுங்க, முறைப்படி இருந்துக்கணும்.